Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ இரத்தசாலி அரிசியை பற்றி நம்ம பார்ப்போம். இரத்தசாலி அரிசி நான் மதிய சா சாப்பாட்டுக்கு ஊற வச்சுருக்கேன். காலம்பரை எந்திரிச்சு ஊற வச்சேன். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இந்த அரிசி ஊறணும். மற்ற அரிசியாட்டம் நம்ம சாப்பாட்டு அரிசியாட்டம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறினா பத்தாது. நாலு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம்னாச்சும் நல்லா ஊறி வரணும். அப்போ தான் நம்ம குக்கரில் வச்சாலும் சரி, நம்ம சாதத்தை வடித்தாலும் சரி, அரிசி நல்லா மலர்ந்து பூ போல் வரும். சீக்கிரம் நம்ம நேரம் எடுத்துக்காது, இல்லாட்டினா கொட்டை கொட்டையாக இருக்கும். இப்போ வந் இது வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. கழுவி வச்சிட்டேன். இப்போ நம்ம தண்ணி கொதிச்சோன்னே அரிசியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒலை நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சோன்னே அரிசியை போட்டுடலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டாச்சு. நல்லா அரிசி நல்லா மலர்ந்து வெந்து வரும். இப்போ பார்ப்போம், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். இந்த அரிசியில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளவும் நம்ம உடம்பு ரீதியாகவும் நம்ம தோல் ரீதியாகவும் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இப்போ அதோட நன்மைகள், இந்த அரிசி எப்படி வந்துச்சு நம்ம பார்ப்போமா? சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை தெரிஞ்ச, எல்லா விஷயமும் எனக்கு தெரியாது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து கேரளா பாரம்பரிய அரிசி. கேரளா வந்து கேரளா மாநிலத்தில் வந்து ஆயுர்வேத வைத்தியர்களால் இந்த அரிசியை தான் நம்மளுக்கு சாப்பாட்டாக எடுத்துக்க சொல்லுவாங்க. நலிந்து மெலிந்து இருப்பவர்களை கொஞ்சம் குண்டாக்குவாங்க. இந்த குண்டாக்கும் இந்த அரிசி. சோறாக எடுத்துக்கலாம், கஞ்சாக எடுத்துக்கலாம். நரம்பு பலவீனத்தால் ஏற்பட்டவங்களுக்கு இந்த கஞ்சி மிகவும் நல்லது. கஞ்சா எடுத்துக்கலாம். இரத்த அழுத்தம், சிறுநீரக கோளாறு, அப்புறமா சிறுநீரக கோளாறு உள்ளவங்க எடுத்துக்கலாம். முக்கியமானது தாய்ப்பால். இப்போ குழந்தை பெற்று இருக்கிறாங்கன்னா அவங்க தாய்ப்பால் பாப்ப குழந்தைங்களுக்கு பால் அதிகம் கொடுக்க முடியல, பால் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான அரிசி வந்து நம்ம இது. நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம், நம்ம பூண்டு மலைப்பூண்டை கொடுங்க, கருவாடு கொடுங்க, பால் கருவாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். நான் நான்வெஜ் சில பேர் சாப்பிடாதவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நம்ம கார்போ இந்த மாதிரி அரிசி வந்து நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிறோன்னு நம்ம ஹீமோக்ளோபின் அளவும் அதிகரிக்கும். தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு பாலும் நல்லா சுரக்கும். ரொம்ப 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 முக்கியமான உணவுப் பொருள் உணவு இது. அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது இதில். நம்ம இப்போ வெள்ளை அரிசியில் எவ்வளோ சத்துக்கள் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம சர்க்கரை நோய், ப்ரெஷரு இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு அப்போது அப்படி போயிட்டுருக்கிற காலத்தை இப்போ நம்ம மாறி சில இதை வந் சில காலங்களில் இப்படி இந்த மாதிரி உணவாக நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஆஸ்பத்திரிக்கு அதிக செலவு நம்ம பண்ண வேண்டியது கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு அதுக்கு இயற்கையாக நம்ம இது பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பையும் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், நம்ம ஹெல்த்தையும் நல்ல சுத்தமாக வச்சுக்கலாம். இது கோ கிட்னி கோளாறு, சிறுநீரக கோளாறு எல்லாமே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு. இது கஞ்சாவோ இல்லை இதாவோ, அது தாய்மால் பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து என்ன சொல்கிறது, இரத்தசாலி அரிசி பனை வெல்லம் போட்டு அது ஏலக்காய் பசும்பால் ஊற்றி கலந்து கஞ்சி போல் கொடுக்கு கஞ்சாட்டம் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி இந்த அரிசியில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னா, அலர்ஜி ஸ்கின் உள்ளவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, சர்ம நோய் அலர்ஜி டக்குன்னு ஒரு ஒரு சோப்புனாலேயோ உள்ள ஒரு இப்போ கத்திரிக்காய் தின்னேன் ஒரு சோப்பு துண்டு மாற்றி போட்டேன் இப்படி அலர்ஜி ஸ்கின்னு டக்கு டக்குன்னு ஒரு வேறு ஒரு அலர்ஜி ஸ்கின்னாட்டம் வந்துருச்சுன்னா இந்த அரிசி ரொம்ப நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றபடி வயிறு சம்மந்தப்பட்ட கல்லீரல் வீக்கம் தொந்தரவுங்களுக்கு இது ரொம்பவும் உதவும். அரிசி அந்த கழுவுன தண்ணியை வந்து தயவுசெய்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நானும் எடுத்து வச்சுருக்கிறேன். அது மூஞ்சி கழுவுறத்துக்கு, மற்றபடி தோல் சம்மந்த நோ நோய்களுக்கு குளிக்கிறப்ப கொஞ்சோண்டு நம்ம நம்ம த வெறும் மூஞ்சையை அதில் கழுவலாம். நல்லா எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் வெள்ளை வெள்ளைத்தன்மை இருக்குதோ அந்த இடத்துல அந்த தண்ணியை வச்சு நம்ம ரெகுலராக கழுவிட்டு வரப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு தெளிவு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்களுக்கே தெரியும் செஞ்சு. நான் சொல்கிறதுனால வந்துடாது, நீங்கள் ட்ரை பண்ணி என்னான்னு நீங்கள் சொல்லுங்கள். மற்றபடி அந்த இந்த அரிசியோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் இந்த அரிசியை நுணுக்கி நல்லா பசை போல் அரைச்சிட்டு எங்கே அடிபட்டிருக்கோ அந்த க அடிப்பட்ட இடத்துல கொஞ்சம் வீக்கம் இருக்கிற இடத்துல ஒரு துணி வச்சு கட்டுனோம்னா அந்த இது வந்து நம்மளுக்கு அந்த வீக்கம் வந்து படிப்படியாக குறையும். அந்த புண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும். இதான் எனக்கு தெரிஞ்சது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா நம்ம ஊற வச்சதுனால இது சீக்கிரம் வந்துடும். நம்ம குக்கரில் வச்சு எதுக்கு இது முக்கால்வாசி நம்ம வடி வடி சாதம் வடித்து சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. குக்கரில் இருக்கிற டைமை கூட வடித்து சாப்பிட்றது நேரம் கம்மி தான். அது இந்த மாதிரி அரிசி, கருங்குருவை அரிசி, இரத்தசாலி அரிசி, நம்ம வெள்ளை அரிசியை தவிர்த்துட்டு இந்த மாதிரி அரிசியாக எடுக்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ நன்மைகள் வருது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல் என்ன அடிக்கடி ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு, ஒரு பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்கு எவ்வளவோ இப்போ நீரிழிவு நோய் வருது.
உடல் சார்ந்த நோய்கள் வருது, சிறுநீரக சார்ந்த நோய்கள் வருது, கல்லீரல் சார்ந்த நோய்கள் வருது. அதுக்கெல்லாம் உகந்தது வந்து இந்த அரிசி, ச இரத்தசாலி அரிசி. நான் சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க, நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நன்மைகள். விவசாயிகள் ந எவ்வளவோ க கஷ்டப்பட்டு இந்த அரிசியை அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு இதனால் நல் நம்மளுக்கா இதனால அவங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். எவ்வளோ பாடுபட்டு நம்மளுக்காக இந்த அரிசியை, இவ்வளோ நன்மைகள் இருந்த அரிசியை நம்ம கண் கேள்விப்பட்டிருக்கோமா என்னான்னு தெரியல. நான் கேள்விப்பட்டு நான் நிறையா வாட்டி இந்த அரிசியை சாப்பிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லு. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாதம் நல்லா வெந்து வருது பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சாப்பாடு. அரிசி சோறு நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம அரிசி போட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா மசியுது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே எப்படி அமுங்கணும். இப்போ நம்ம சாப்பாடை வடித்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கருங்குருவை அரிசி ரெடி ஆயிடுச்சு. வடித்து விட்டு நல்லா வெந்திருக்கு. அதோட கஞ்சி பாருங்கள், அதையும் வேஸ்ட்டு பண்ண வேணாம். நல்லா சூடாக உப்பு போட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும். தெம்பு கூட, அந்த தண்ணி கூட நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, கஞ்சை. இதுவும் ஒரு சத்து தான். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து மலர்ந்து வந்திருக்கு. நீங்கள் ஊற வைக்கிறது எவ்வளோ நேரம், ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஊற வைக்க ஊற வைக்க சாப்பாடு சீக்க சாதம் சீக்கிரம் வெந்துடும், நல்லா பூ போல் மலர்ந்து வரும். அதுதான் இதுக்கு. மற்ற அரிசியோட இதை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம ஊற ஊற வைக்கிறது தான் ஜாஸ்தி டைம் எடுத்துக்கும். மற்றபடி இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க, இப்போ சூடான சுவையான இரத்தசாலி அரிசி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அதுக்கு முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல், மிளகு ரசம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, share and subscribe.